உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்க மாந்திரிகத்துல ஒரு குருஜியா இருக்கீங்க. உங்களுக்கு முதற் கடவுள்னா யாரை சொல்லுவீங்க?
உலகத்தில் வந்து என்னை பொறுத்தவரையும் தாய் தந்தை தான் முதல் கடவுள். இந்த தாய் தந்தை நிகர யாருமே, தாய் தந்தை யார் ஒருத்தர் தூங்கி எழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருங்களோ
உங்க வீட்டுல வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு வருஷம் வரைக்கும் கோவிலுக்கு போக கூடாது. உண்மையாவே அதை எதுக்காக ஃபாலோ பண்ணணும்?
இறப்புன்றதும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். எப்போ ஒருத்தர் வந்து இறந்துட்டு அவங்க வந்து எங்கே போக போகிறாங்க? ஒன்று ஆயுஸ் முடிஞ்சுன்னா திரும்ப அவங்க குலதெய்வத்துக்குள்ளே போக போகிறாங்க இல்லையா? திரும்ப அவங்க வந்து இங்கே சுற்றின்னு இருக்க போகிறாங்க. தீட்டுன்றதே ஒன்றும் கிடையாது. சும்மா மனிதனை வந்து சும்மா ஏமாத்து வேலை.
அடகு வைத்த நகைகளை வந்து மீட்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அதுக்கு வந்து மாந்திரிகத்துல ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இப்போ மாந்திரிக முறையில் சில மைகள் இருக்குது, எச்சினிகள் இருக்குது, தேவதைகள் இருக்குது. அப்படின்னு பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை வர பூச நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இல்லை கேட்டால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு அதே மாதிரி இந்த தனதாயச்சினின்னு ஒரு இது இருக்கும், எச்சினி. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமிக்கு இருக்கிற தேவதை. அந்த தனதாயச்சினி யார் வழிபடுறாங்களோ, ஒரு குடுவையோ ஒரு மூலிகை வச்சு வழிபடுறாங்களோ உடனே நெகம். ஏன்னா நானெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தனதாயச்சினி கொடுப்பேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட மாந்திரிக குருஜி வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்மா, வணக்கம். சொல்லுங்கள்.
இப்போ ஒரு ஒரு மதத்திலயுமே வந்து இவங்க தான் என்னை படைச்சவங்க, இவங்க தான் என்னுடைய முதற் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மாந்திரிகத்துல ஒரு குருஜியா இருக்கீங்க. உங்களுக்கு முதற் கடவுள்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ ஒவ்வொரு மதத்துலையும் உண்மை தான். இப்போ இந்துல பார்த்தோன்னா விஷ்ணு, சிவன், சக்தி இப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இதில் வந்து இயேசுநாதன் தான், அதில் முகமதன் அப்படின்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவங்கவுங்க இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு சாதகமாக இவர் தான் படித்தார். எல்லா மதம் இன்னும் ஏகப்பட்ட புத்த மதம் எல்லாமே இருக்குது. எல்லாமே அவங்கவுங்க சாதகமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் இந்த உலகத்தில் வந்து நம்ம முதல் கடவுள் யாருன்னா நம்ம படைச்சது வந்து பார்த்தோன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு, அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாதவங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு யாருக்கிறாங்கன்னா நம்ம தாய் தந்தை தான். அந்த தாய் தந்தை தான் நமக்கு முதல் கடவுள். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா இப்போ பிரம்மான்னு கூட சொல்கிறோம், அந்த பிரம்மா வந்து படித்தாருன்னு சொல்கிறோங்க. ஆனால் பார்த்தோன்னா பிரம்மா படித்தது நீ பார்த்தியா நான் பார்த்தியா யாரும் படிக்கிறது. ஆனால் இன்றைக்கி ஒரு தாய் தான் கஷ்டப்பட்டு 10 மாதம் 11 மாதம் 9 மாதம் சுமந்து அந்த வலி உயிருக்கு உயிருக்கு போராடி ஒரு குழந்தை ஈன்று எடுக்கிறாங்க. அப்படியேப்பட்ட ஈன்று எடுக்கும்போது தான் அந்த கரு, அந்த வயிறு தான் வந்து பார்த்தோன்னா கோயில், கருவறை. அப்படியேப்பட்ட கருவறை கோயில் தான் வந்து என்னை பொறுத்த முதல் கடவுள்னு நான் சொல்லுவேன். அந்த தாய் தந்தை தான் இந்த உலகத்திற்கு நம்ம முதல் கடவுள். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம அந்த அந்த தாய் தந்தைலன்னா நம்ம பிறக்க முடியுமா? இல்லை இயற்கை வந்து எந்த கடவுளாவது படித்து இந்த மாதிரி போட்டாங்களா?
முடியாது.
அது சொல்ல முடியாது. அதனால் இன்றைக்கி ஜெனரேஷனில் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு இப்போ நானே ஆன்மீகம் தான், அந்தாலேயும் ஆன்மீகம் ஓடி ஓடி விநாயகர் வழிபடுறேன், எல்லாமே அவர் தான் முதல் கடவுள்னு கூட சொல்கிறேன். பட் இருந்தாலையும் நமக்கு முக்கியத்துவம் தாய் தந்தை யார் ஒருவர் பக்தியோடு நேசிக்கிறாங்களோ அப்போ தான் அந்த தெய்வமே ஏற்றுக்கும். ஏன்னா என்னுடைய வழிபாடு முறையில் நான் கற்றுக்கின முறை வந்து பார்த்தோன்னா என்னுடைய இதில் பண்ணும்போது தாய் தந்தை ஃபஸ்ட்டு வணங்குன்னு எனக்கு விநாயகரே வந்து உணர்த்தினார். அதை வச்சு தான் நானே முதல்ல வந்து இன்றைக்கும் பார்த்தோன்னா தாய் தந்தை தான் முதல் கடவுள், கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளே அவங்க தான், அவர் தான் படைக்கிறாரு.
ம் ம்
அப்பா அம்மா சேர்ந்தாதான் நம்ம உயிர், இல்லைன்னா கிடையாது, இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு எங்கேயும் வந்துடுவோம். அப்படியேப்பட்ட இந்த உலகத்துக்கு நம்ம வெளியே கொண்டு வந்தது தாய் தந்தை தான். அப்படியேப்பட்ட தாய் தந்தை நம்ம எப்படி பார்த்துக்கணும் தெரியுமா? ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் தாய் தந்தை திட்டுறது, போய் அனாதை ஆசிரமத்தில் விட்டுறது, இந்த அன்றைக்கி தாயவே அடிக்கிறது, தந்தையை அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப வேதனை இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து இங்கே பண்ணிடுவான், இங்கே பண்ணிவிட்டு அங்கே போய் கோயிலில் அன்னதானம் பண்ணுவான், அங்கே போய் மாலை போடுறது, அங்கே போய் இதை பண்ணுறது, அப்போ எந்த புண்ணியம் கிடையாது.
ம் ம் ம்
நீ அங்கே போனால் கூட அந்த தெய்வம் நான் போடா, உன்னை பெத்த ஈண்டு எடுத்த தாய் தந்தையை நீ வரல, இங்கே வந்து உளுந்து உளுந்து கும்பிட்ட நான் ஏற்றுக்க மாட்டேன்னுவான்.
ம்
ஆனால் இந்த உலகத்தில் வந்து என்னை பொறுத்தவரையும் தாய் தந்தை தான் முதல் கடவுள். இந்த தாய் தந்தை நிகர யாருமே, தாய் தந்தை யார் ஒருத்தர் தூங்கி எழுந்து ஆசீர்வாதம் வாங்கிருங்களோ கண்டிப்பாக நிச்சயம் அந்த மனம் இதாகும். ஆனால் தாய் தந்தை திட்டிட்டு விட்டுட்டு போயிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டி கடிக்கணும் பொண்டாட்டி பேச்சுன்னு விட்டு போயிடுறது. இதே என்ன பண்ணுறாங்க, ஆணும் அதே மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவம், குற்றம். ஆனால் அதே பாருங்கள், கட்டின்னு போகிற இடத்துல தாய் அங்கே கூட்டுக்குவாங்க. அதெல்லாம் பெரிய ஒரு மனவேதனை. ஏன்னா இந்த உலகத்தில் தாய் தந்தை இல்லைன்னா யாருமே கிடையாது. இந்த தாய் தந்தை இல்லைன்னா அப்புறம் எதுவுமே கிடையாதுங்க. நீ படைக்கலைன்னா இந்த உலகத்துக்கு நீ வெளியே வந்துக்க மாட்ட.
ம்
அப்படிப்பட்டது நீ என்ன பிரயோஜனம், நீ கோயில் கட்டி என்ன பிரயோஜனம், என்ன பண்ணாலும் உடம்பு கிடையாது. அதனால் தாய் தந்தை என்ன பண்ணுறாங்க, உயிரோடு இருக்கும்போது நல்லா பாருங்கள். நீ குழந்தையா இருக்கும்போது ஆய் உக்காந்துரும், மூக்கில் வரும், அடிச்சிருவேன்.
ம்
அப்போ கூட பார்த்தோன்னா அந்த தாயை அப்போ கூட அதை கோவப்படாமல் அரவணைக்கும். அதுதான் கடவுள்.
தாய்.
அவ்வளோ ஒரு பாசத்தை அவன் காட்டுறாங்க. நீ என்ன பண்ணுற, பெரிய ஆகிட்டேன்னா உடனே சம்பாதிக்கிறதுனா தான் ரெண்டு கர்வம் வந்துடும். தாயை தட்டுறது, போய் அனாதை ஆசிரமம் விடுறது, சாப்பாடு போடுறது, இதெல்லாம் ரொம்ப வேதனைக்குரிய. அதனால் முதல் கடவுளே வந்து பார்த்தோன்னா தாய் தந்தை தான்.
அதே மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வருஷம் வரைக்கும் கோவிலுக்கு போகக்கூடாது, கொடிமரம் இருக்கிற கோவிலுக்கு போகக்கூடாது, முக்கியமாக தேங்காய் உடைக்கக்கூடாது, வீட்டில் விளக்கேற்றக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. உண்மையாகவே அதை எதுக்காக ஃபாலோ பண்ணணும்?
இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் தான் என்ற ஒரு பெரியாளை காட்டணும்.
ம்
ஒரு பெரிய அந்த இடத்துல ஒரு கிராம சாமியார் இருந்திருப்பாங்க, ஒரு ஐயர் இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு ஜோசியராக இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா எந்த தெய்வம் தெரியாது, ஆனால் இவன் மட்டும் போய் சொல்லிட்டு போயிடுவான். நான் என்னன்றேன், பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக வரும், இறப்பு என்ன, அது நம்ம குல தெய்வமாக தானே போகிறோம்.
ம் ம்
இறப்புன்றதும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். எப்போ ஒருத்தர் வந்து இறந்துட்டு அவங்க வந்து எங்கே போக போகிறாங்க, ஒன்று ஆயுசு முடிஞ்சுன்னா திரும்ப அவங்க குலதெய்வத்துக்குள்ளே போக போகிறாங்க, இல்லையா திரும்ப அவங்க வந்து இங்கே சுற்றின்னு இருக்க போகிறாங்க.
ம்
அப்படி இருக்கப்பட்டவங்க வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு வீட்டில் இறந்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கம் அக்கங்கிறவங்களாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வருஷம் சாமி கும்பிடக்கூடாது, கற்பூரம் கொளுத்தக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா சாகும்போது என்ன பண்ணுற, தேங்காய் ஓடிக்கிறல்ல, ஏன் அதே காரியத்துக்கு போகும்போது போய் குளத்துல குளிச்சுட்டு வரோம், போய் படிச்சுட்டு வரோங்கல்ல, ஏன் அதெல்லாம் சாமியாக தெரியலையா?
ம்
சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்ட்டு நீங்கள் அதை பின்பற்றுறது மிகப்பெரிய தவறு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒருத்தர் இறந்துட்டாலே அதை பற்றி நம்ம பாரபட்சமே பார்க்க தேவையில்லை. இறப்புன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். நான்லாம் அதை பாருங்கள், யார் இறந்தாலே அதை பற்றி கவலையே பட மாட்டேன். அன்றைக்கே சாமி கும்பிடுவேன். எனக்கு பிடிச்ச மன நிம்மதி இருக்குது, திருப்தி இருக்குது. அவங்கள இறைவனோடைய சேர்றாங்க. இறைவனோட சேரும்போது நீ கோயிலுக்குன்னா போ, எதுக்குன்னா போ, தப்பே இல்லை, தீட்டே கிடையாது. தீட்டு இருந்துட்டே ஒன்றும் கிடையாது. சும்மா மனிதனை வந்து சும்மா ஏமாத்து வேலை. அப்போ நீங்கள் 41 வருஷம் நீ பண்ணாததுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? யார் கிட்ட வராங்க? என்கிட்ட வராங்க.
ம்.
எதுக்காக வரேன்னா, என் ஊரில் பிரச்சனை வந்துருச்சு, எங்கள் அப்பா இறந்தாங்க, என் தாத்தா இறந்தாங்க, எங்கள் அம்மா இறந்தாங்க, அப்போ வந்து கஷ்டம் வந்துருச்சு.
ம்.
ஏன் கஷ்டம் வந்துருச்சு? நீ சாமி கும்பிட்றதெல்லாம் அந்த வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிக்கு உண்டான அந்த வசி பொருட்களோ ஒரு பூஜையோ வாசனை எதுவுமே இருக்கிறதில்ல. பக்கத்து வீட்டில் பேய் ஓட்டம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
அங்கே செய்வனை ஓட்டி விடுவான், வேட்டி விடுவான், உச்சாரம் பண்ணால் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அப்போ எல்லா கெட்டதும் வீட்டுக்குள்ளே வந்து உடனே ஆட்டி படிக்கும். உடனே இந்த மாதிரி எங்கள் மாதிரி ஆளுங்க கெட்ட வந்து, சாமி எங்கள் அம்மா இறந்தாங்க, எங்கள் அப்பா இறந்தாங்க, தாத்தா இறந்தாங்க, அப்போந்தான் கஷ்டம். அப்போது இவங்களுக்கே தெரியுது, நீ ஒழுங்காக அந்த வீட்டில் சாமி கும்பிடறதுனால தான், பூஜை பண்ணாதனால தான் அந்த கெட்ட சக்தியெல்லாம் உள்ளே வந்துடுது.
ம்.
அதே மாதிரி மரணம் ஆகும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போவோம். அந்த ஹாஸ்பிட்டலில் மற்ற ஆத்மாவும் கூட வரும்.
ம்.
அது என்ன பண்ணும்? அங்கேயே வந்துடும். அதே மாதிரி நாம் என்ன பண்ணுவோம், தூங்கி எழுந்த உடனே ஒப்பாரி ஒரே சரி அழுந்துனே இருக்கிறது.
ம்.
அழ அழ என்ன ஆகும்? அழ அழ அந்த வீட்டில் கஷ்டங்கள் வந்துனே தான் இருக்கும்.
கஷ்டங்க.
அப்போது தெய்வங்கள் கூட உள்ளே வராது.
ம். ம்.
நம்ம அழாமல் சுபட்சமாக இருந்தால் தான் தெய்வம் உள்ளே வரும்.
ம். ம்.
நீங்கள் இதே ஒப்பாரி வச்சுன்னு அப்படியே அழுந்து அழுந்து என்ன பண்ணுங்க, அந்த வீடு எல்லா பணம் பிரச்சனை கஷ்டம் கெட்டது எல்லாமே வந்துடும். அதனால் என்னை பொறுத்தவரையும் யார் இறந்தாலும் நிச்சயமாக அந்த வீட்டில் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா குலதெய்வன்றது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா. உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மா நீங்கள் வழிபடாமல் என்ன பண்ணாதனால தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்கள், தப்பே இருக்காது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் நான் எல்லாருக்கிட்டையும் அதை தான் சொல்லுவேன், தைரியமாக பண்ணுங்கள். எந்த தெய்வமும் உங்களுக்கு கெட்டது பண்ணாது, நல்லது தான் பண்ணும். அதனால் இறந்த பின்னாடி பூஜை பண்ணுறது நிப்பாட்டதெல்லாம் ரொம்ப தவறு. அதனால் நீங்கள் தினமும் விளக்கு கொளுத்துங்க, சாம்பிராணி போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது எதனாலும் செய்யுங்க. கண்டிப்பாக எந்த தெய்வம் வானான்னு அதை ஏற்றுக்கும். நல்லது செய்யும்போது எதுவுமே ஏற்றுக்கு தான் செய்யும். எந்த தெய்வம் வந்து எனக்கு பண்ணாத ஒரு வருஷம்னு சொல்ல கிடையாது. இது மனிதனுடைய இதனால் அவங்கவுங்க சொன்னதுனால தான் இது தப்பான ஒரு விஷயம். இனிமேல் மாற்றிக்குங்க, புரியுதுங்களா?
ஓகே. அதே மாதிரி அடகு வைத்த நகைகளை வந்து மீட்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலுமே வந்து அதை அடைக்கவே முடியாது, அது அதே மாதிரி அதை மீட்கவும் முடியாது. ஸோ அதுக்கு வந்து மாந்திரிகத்தில் ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
வந்து பார்த்தோன்னா எல்லோரும் வந்து அடகு வச்சிடறோம். ஒரு பொருளை எடுத்துன்னு போய் நம்ம அடகு வச்சிடறோம், திரும்பி மீட்ட முடுறதில்ல. காரணம் என்னன்னா வந்து பார்த்தோன்னா, ஒருத்தர் வந்து இப்போ நம்ம வருமானம் கம்மியாக இருக்கும். வருமானம் கம்மியாக இருக்கும்போது தான் நம்ம அடகு வைக்க போகிறோம். அப்போ அடகு வைக்கும்போது நம்ம திரும்ப மீட்ட முடுறதில்ல. அது காரணம் வந்து என்னென்னா, நம்மக்கிட்ட பணம் இல்லாததுனால தான் அது கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழியை தேடினாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதை மீட்டுடலாம்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தோன்னா இப்போ மாந்திரிக முறையில் சில மைகள் இருக்குது, எச்சினிகளுக்கு தேவதைகள் இருக்குது அப்படின்னு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா பணம் வரக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து இப்போ ஒரு 10 சவரன் நகை வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த 10 சவரன் நகையில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நாள் எடுத்துங்க. பூச நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை வர பூச நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இல்லை கேட்டால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வர இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு போயிட்டு ஒரு 5000 10,000 கட்டிட்டு வந்துருங்க. அந்த 5000 10,000 கட்டிட்டு வந்துட்டுங்கன்னா, கட்டிட்டு வந்துட்டு நீங்கள் திரும்ப என்ன பண்ணுங்கன்னா அப்பப்போ ஒரு 5000 1000 கட்டிட்டு வரணும்.
ம் ம்
அதுக்கு முன்ன நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பணம் வசி சம்மந்தப்பட்ட அந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த பணத்தை பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி அதுக்கு வந்து வாசனை திரவம்லாம் பண்ணிவிட்டு இந்த பணத்தை நான் வந்து போய் அங்கே கட்ட போகிறேன், இது பணம் போய் திரும்பி மீண்டும் பல மடங்காகி நமக்கு அந்த நகையை மீட்டு கொடுக்கணுன்ட்டு நம்ம இது அந்த ஒரு மண் பானையில் வச்சுக்கலாம் நம்ம, இல்லைன்னா ஒரு தட்டில் கூட வச்சுக்கலாம்.
ம் ம் பணமா?
என்னை பொறுத்தவரைக்கும் பச்சை கற்பூரம் இருந்தால் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு எடுத்துன்னு போய் நீங்கள் அதில் கட்டிட்டு வந்தாவே இதே வசியம் பண்ணி போய் போய் வந்து ஒவ்வொரு நகையும் நம்ம மூட்டலாம், அப்படியும் பண்ணலாம்.
ம்
இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் என்னை பொறுத்தவரை தேய்பிறை அஷ்டமின்னு வரும். தேய்பிறை அஷ்டமியில் யார் ஒருத்தர் வந்து ஒரு நகையை மூட்டுறாங்களோ கண்டிப்பாக நிச்சயமாக பாருங்கள், அடிக்கடிக்கு அந்த நகை தானாக வந்துடும். இது இயற்கையே வந்து, ஏன்னா தேய்பிறைன்றது வந்து கணபதிக்கு ரொம்ப உகந்த நாள்.
ஓ ஓ
அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா செல்வ கணபதி கிட்ட போங்க. செல்வ கணபதி கிட்ட போயிட்டு நீங்கள் அவர்கிட்ட வந்து அருகம்பில் மாலை போட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு கடன் வந்து இந்த மாதிரி நகை இருக்குது, நான் மீட்டுன்னு சொல்லி அந்த செல்வ கணபதி கிட்ட 21 முடிச்சு உங்கள் கையால் அருகம்பில்ல போட்டு மனசார அவர்கிட்ட வேண்டிட்டு கொழுக்கிட்ட வச்சு படைச்சிருங்க. படைச்சிட்டு ஒரு கொஞ்சம் காசு அவர் மேலே வச்சு எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுக்கிற துட்டு எடுத்துன்னு போய் நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நகையும் மீட்டலாம்.
ம்
என்னை பொறுத்தவரையும் மூட்டணும், அந்த நகை மீட்டணுன்ற ஒரு மன வைரம் இருக்கணும். நீ பாடு சோம்பேறித்தனமாக வீட்லேயே படுத்துன்னு இருந்து இதை மட்டும் பண்ணனா நகையும் வராது, அது போயே போயிடும் அழகுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சோம்பேறித்தனமெல்லாம் அதே தானாக மந்திரத்தில் வரும், மயில் வரும்னு நினச்செல்லாம் வராது. நம்ம உழைப்பும் இருக்கணும், போய் இன்றைக்கி சம்பாதிக்கணும் அந்த வெறி இருக்கணும். அந்த சம்பாதிக்கிற வெறி தன்னம்பிக்கை இருந்தால் தான் அந்த நகை கூட வந்துடும். அதே மாதிரி இந்த தனதாயச்சினின்னு ஒரு இருக்கும் எச்சினி.
ம் ம் ம்
அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி கிழக்கிற தேவதை. அந்த தனதாயச்சினி யார் வழிபடுறாங்களோ, ஒரு குடுவையோ ஒரு மூலிகை வச்சு வழிபடுறாங்களோ உடனே நகை. ஏன்னா நானெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தனதாயச்சினி கொடுப்பேன்.
ம் ம்
அது கொடுத்தா தங்க நகைகள் சேரும், கொடுத்த கடனை திருப்பி இது கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நகையை கூட உடனே மூட்டு கொடுக்கும்.
ம் ம்.
அவ்வளோ ஒரு பவர் அந்த அம்மாவுக்கு, லட்சுமி கிழக்கிற தேவதை. அதை வந்து தனதாயச்சினின்னு வாங்க. அந்த தனதாயச்சினி வழிபட்டாங்கன்னா கூட எவ்வளோ நகை மூட்டு, எவ்வளோ நகை நம்ம அடமானம் வச்சிருந்தாலும் திருப்பி வந்துடும், அதுவும் பண்ணலாம். அதே மாதிரி செல்வ கணபதி நான் சொன்ன பரிகாரம் இதை கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணிவிட்டு நம்ம உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லா நகையும் வந்துடும்.
ஓகே. அதே மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வெற்றி ஆகணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய இலக்காவுமே இருக்கும். ஆனால் அது அப்படி ஆகாது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த மாதிரியான விஷயங்கள் வழிபாடுகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது வெற்றியில தான் அமையும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது வழிபாட்டு முறைகள் இருக்கா?
இருக்குமா. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு தொழில் தொடங்குறோம். அந்த தொழில் தொடங்கிறதுக்கு முன்ன நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட ஃபஸ்ட்டு வசி சக்தி இருக்கான்னு பார்க்கணும். இன்றைக்கி என்ன பண்ணாங்க, போகிறது டப்புக்குன்னு தொழில் ஆரம்பிச்சிடுறது. அப்போ என்ன ஆனது, வசி சக்தி இல்லைன்னா நம்மக்கிட்ட குறைஞ்சிரும்.
ம்.
அப்போ வியாபாரம் கம்மியாயிரும். அதே இயற்கையே நம்மக்கிட்ட ஒரு வசி பவர் இருக்கும், நமக்குன்னு ஒரு முகம் வசி இருக்கும். அதை பார்த்தா இப்போ ஒரு நம்ம ஒரு அதுக்குன்னு பார்த்தோன்னா சில வசிமைகள் இருக்குது.
ம்.
அப்படி வசிமையை வச்சு நம்ம அதை வசியத்தை உருவாக்கி நம்ம ஜனவசி தனவசியம் பண்ணிவிட்டு உக்காந்து அந்த தொழில் வேணும்னா அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா முதல் கடவுள் விநாயகர் பகவான்.
ம். ம்.
இப்போ கணபதிக்கு வந்து இப்போ வந்து தடை இல்லாமல் இப்போ வந்து பார்த்தோன்னா எந்த தடை இருந்தாலுங்க விநாயகரை யார் வழிபடுறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்தோன்னா முதல் கடவுளாகப்பட்டவர்.
ம்.
ஏன்னா மும்மூர்த்தியிலே வழிபடக்கூடியவர் விநாயகர்.
ம். ம்.
அப்படியேப்பட்ட விநாயகருக்கு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சங்கட சதுர்த்தி, அந்த சங்கட சதுர்த்தியில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்காததுக்கு முன்ன நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு பிடிச்சது வந்து பார்த்தோன்னா எள்ளுருண்டை இருக்கும். எள்ளுருண்டை, கொழுக்கட்டை, அருகம்பில்லு, அவுள் பொரிக்கல்ல, இதை வச்சு நீங்கள் படைச்சிட்டு அவரை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அருகம்பில்லு மாலை கூட போட்டுட்டு அங்கே போயிட்டு லட்டு வச்சு படைச்சிட்டு மனசார வேண்டிட்டு எனக்கு வந்து நான் தொழில் தொடங்க போகிறேன், இது மாதிரி எந்த தடையும் இல்லாமல் நான் ஜெயிக்கணும், எனக்கு வசி சக்தி கிடைக்கணும். ஏன்னா வசின்றது வந்து பார்த்தோன்னா யாருக்கிட்ட அதிகம் இருக்குன்னா கிருஷ்ணர், விநாயகர் இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கும்.
ம். ம்.
அதனால் இவர் ஈஸியாக கிருஷ்ணர்கிட்ட அவ்வளோ கோயில் கிடையாது, விநாயகருக்கு நிறைய இருக்கும். அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் நெய்தீயம் போட்டுட்டு நான் இந்த தொழில் தொடங்க போகிறேன், இதில் நான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா அவரை வேண்டிட்டு வணங்கிட்டு நான் சொன்ன படையெல்லாம் போட்டு அங்கேருந்து ஒரு 3 அருகம்பில்லு அவர்கிட்ட இருந்து எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டு நீங்கள் வந்து தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி அடையும், தோல்வியே இருக்காது. என்னை பொறுத்தவரையும் கணபதி யார் பூஜிக்கிறாங்களோ முதல் முதல்ல கண்டிப்பாக வாழ்க்கையில் அவங்க எதனால தொடலாம், வாழ்க்கையில் உயரத்தை கொண்டு போகலாம். கணபதி வசிமை, கணபதி வசி கொடுவை, கணபதி வசி யந்திரம், இந்த மாதிரி எதனா இருக்கட்டும், அவருடைய துரும்பு எது இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுக்கு கண்டிப்பாக நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இது நான் நிறைய அனுபவத்தில் சொல்லுவேன். ஏன்னா கணபதிக்கு அவ்வளோ ஒரு பெரிய சக்தி, தொழிலையோ பணம் வர விஷயத்துலையோ நம்பர் 1 அவர் தான்.
ம். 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 ம்.
அவ்வளோ பெரிய சக்தி இருக்கும், அவர்கிட்ட இல்லாத இதே கிடையாது. அதனால் யார் முன்ன தொழில் தொடங்கினாலையும் ஒரு பிள்ளையாரை பிடிச்சிட்டு அந்த பிள்ளையாரை வச்சு மனசார வேண்டிட்டு அதே பிள்ளையாரை கரைச்சி அந்த இடத்துல தெளிச்சுட்டு தொழில் பண்ணாலும் உடனே தொழில் நடக்கும்.
ஓகே. அதே மாதிரி கடன்கள் வாங்குறது வந்து என்னதான் ஈஸியாக இருந்தாலும் அதை அடைக்கணும் அப்படிங்கிற டைமில் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அந்த கடனை வாங்கும் போது தான் ஈஸியாக இருக்குது, ஆனால் அதை அடைக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா ஈஸியாக கடன் அடைஞ்சிரும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிகளாக இருக்கும்?
இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கடன் வாங்கினவன் தான் இன்றைக்கி வந்து கம்பீரமாக நடக்கிறான், கொடுத்தவன் இப்படி கையேந்தி கேட்குறான். காரணம் என்னென்னா இந்த உலகத்தில் இன்றைக்கி கடன் கொடுத்துட்டா கடன் வராது.
ம்.
கொடுக்கறதே மிகப்பெரிய தவறு. கடன் கொடுத்தனா நீ கெட்டவன், அவ்வளோதான். கடன் கொடுத்துட்டுனா உங்கள்கிட்ட பணம் வராது. இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் கொடுக்காத இருக்கிறவனே நல்லது. கொடுத்த நீ ஒளிஞ்ச. ஏன்னா எல்லாமே கடன் என்ன பண்ணுறாங்க, வாங்கிடுறாங்க, கொடுக்கறதில்ல. கொடுக்கறதுனா உடனே நல்ல நட்பாக இருப்பாங்க, கொடுக்கும்போது சண்டை வந்துடும். இப்படி தான் போய் நிற்குது. ஆனால் அதையும் மீறி சில பேர் வாங்கிட்ட கொடுக்கணும்னு எண்ணங்கிறவங்களுக்கு அதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மண் பானை எடுத்துங்க. மண் பானையில் வந்து உப்பு வச்சுங்க. உப்பு உப்பு வந்து என்ன பண்ணேன்னா, உப்பில் வந்து நீங்கள் வந்து பணத்தை வச்சு அந்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் கடன் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும். ம்.
அது வந்து ஏன்னா உப்பு பரிகாரம் கடத்தை கொடுக்க முடியாமல் கூட இருக்கும். சில பேர் கடன் வாங்கிட்டா கடன் கொடுக்கவே முடியாது, உப்பில் வச்சு கொடுத்துட்டா கடன் கொடுக்க முடியாது.
ஆமா. ஓ.
ஆமாம், அதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பில் வச்சு கொடுங்க பாருங்கள், டக்குன்னு கடத்தை அழிச்சிடலாம். ஆனால் வேறு நாளில் இந்த சனிக்கிழமெல்லாம் வச்சு ஞாயிற்றுக்கிழமை வச்சு கொடுத்துட்டாங்கன்னா கடத்தே கழிக்க முடியாது. ஏன்னா உப்பில் வச்சுட்டா அது எப்போ பாரு நமக்கு அடிமை மாதிரி, கடத்தே கொடுக்க முடியாது, என்ன பண்ணாலும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி அந்த காலத்தெல்லாம் அப்படி தான் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் நீங்கள் வந்து வசித்துக்கு உகந்தனால ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வச்சு நீங்கள் கொஞ்சம் எடுத்துன்னு போய் கொடுங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொஞ்சம் கொடுங்க. இல்லை வந்து பௌர்ணமி நாளில் வசி சுகந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் கொஞ்சம் கடத்தை கொடுத்துட்டு வாங்க. இல்லை நான் பணத்தை வச்சு விநாயகர் கிட்ட வேண்டிட்டு எடுத்துன்னு போய் கொடுங்க, லட்சுமி தேவதை கிட்ட கொடுங்க, டக்குன்னு நான் கடத்தை கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணுங்கள். அதனால் என்னை பொறுத்தவரை தயவுசெய்து சொல்கிறேன், கடன் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு. இதை ஃபஸ்ட்டு மக்கள் விடுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் அதனால தான் பிரச்சனை வருது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், கொடுக்கவும் கொடுக்காதுங்க, வாங்கவும் வாங்காதுங்க. அதுதான் என்னுடைய அறிவுரை.
ஓகே, நம்மளோட நேயர்களுக்காக தெரியாத நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.